அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பிரகன்நாயகி ஜோதிஷம் யூடியூப் சேனல் வழியாக உங்கள் ஜோதிடர் அருணாச்சல குருக்கள். நீங்கள் இந்த பதிவில் விநாயகர் சதுர்த்தி சிறப்பை பற்றி பார்ப்போம். இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை விநாயகர் சதுர்த்தி நன்னாள். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை கழித்து வரக்கூடிய சதுர்த்தியில் கால வேளையிலும் பௌர்ணமி கழித்து வரக்கூடிய சதுர்த்தியில், அதாவது சங்கடகர சதுர்த்தியில் மாலை வேளையும் விநாயகர் பெருமானை வழிபடுவது சிறப்பு. இந்த பன்னெண்டு மாதமும் இந்த சதுர்த்தியில் விநாயகர் பெருமானை வழிபடலை அப்படின்னா இந்த ஆவணி மாதம் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தியில் வழிபடும்போது முழு பலனுமே கிடைக்கும். அதுவும் இந்த வருஷம் ஒரு சிறப்பான ஒரு சதுர்த்தி புதன்கிழமையில் வர்றது. ஞானகாரகனான கேது பகவான் இந்த சிம்ம ராசியிலே சஞ்சாரம் பண்ணுறார். கேதுக்கு அதிபதி பார்த்திங்கன்னா விநாயகர் தான். அப்போ ஆரம்பமும் அவர் தான், முடிவும் அவர் தான். ஏன் இந்த சிம்ம மாதத்தில் இதை வச்சுருக்காங்க அப்படின்னா பூர்வ புண்ணிய தோஷம் வந்து நிவர்த்தி ஆகும். அதனால தான் எந்த ஒரு பூஜை ஆரம்பித்தாலுமே சரி விநாயகர் வழிபாடு முதல்ல இருக்குது. தோஷங்கள் இயற்கையாகவே நிவர்த்தி ஆகணும் அப்படின்னா விநாயகர் பெருமான் பிரதிஷ்டை அங்கங்கே இருக்குது. மற்ற எந்த கோயில் இருந்தாலும் விநாயகர் கோயில் இல்லாத இடமே கிடையாது. நம் தோஷங்கள் சங்கடங்கள் அனைத்தையுமே நீங்கணும் அப்படின்னா விநாயகர் வழிபாடை சிறப்பாக வச்சுருக்காங்க முன்னோர்கள். தாய் தந்தையர் தான் உலகம் அப்படின்னு அவர்களை சுற்றி வந்து அந்த ஞானப்பழத்தை பெற்றார். அதே போல் நம்ம ஒரு செயலை புத்தி கூர்மையாக செய்யணும் அப்படின்னா விநாயகர் பெருமான் வழிபாடு மிகவும் அவசியம். இந்த வருடம் பூஜை செய்ய சிறந்த நேரம் பார்த்திங்கன்னா புதன்கிழமை வர்றது. காலையில் ஒன்பது மணிலேருந்து பத்து மணிக்குள்ளாக பூஜை செய்வது சிறப்பு. இந்த பூஜையில் அவசியம் வெள்ளருக்கு புஷ்பமும் தும்பை புஷ்பமும் அருகம்புல்லும் இருக்கணும். இது முக்கியம். வெள்ளருக்கு பார்த்திங்கன்னா சூரியனுக்கு உகந்தது. இந்த சிம்ம மாதத்தில் வர்றதுனால சூரியன் ஆட்சி பெற்று இருப்பார். ஆனால் அந்த வெள்ளருக்கு புஷ்பம் விநாயகருக்கு உகந்தது. அதே போல் துன்பங்களை நீக்கக்கூடியது தும்பை புஷ்பம். இந்த தும்பைப்பூவும் எளிமையாக கிடைக்கும். அதையும் வந்து விநாயகருக்கு சாத்தணும். அதே போல் விநாயகர் பெருமானோட முப்பத்திரெண்டு திவ்ய நாமங்கள் இருக்குது, அதாவது திவ்ய கணபதினு. அந்த நாமத்தை இந்த அருகம்புல்லால் அர்ச்சிக்கும் போது நம் சங்கடங்கள் அனைத்துமே நிவர்த்தி ஆகும், தடைகள் நீங்கும், பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்படும். இந்த நாளில் அவசியம் அனைவருமே இல்லத்தில் இந்த பூஜையை மனதார செய்யுங்க. அதே போல் நைவேத்தியமாக அவசியம் மோதகம் இருக்க வேண்டும். இந்த மோதகத்தோட தத்துவம் என்ன அப்படின்னா, இந்த அன்னங்கள் உள்ள அனைத்து உயிர்களுமே என்னுள் அடக்கம் அப்படிங்கிற இதை உணர்த்துறது தான் அந்த மோதகத்தோட தாத்பரியம். அதனால் அவசியம் இந்த மோதகம் இருக்கணும். இந்த அருமையான வழிபாட்டை தவற விடாதீங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். அனைவருக்குமே விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.